சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிச்சுட்டு வரோம். இன்றைக்கி ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். அப்போ ஏவாள் வந்து தப்பு பண்ணிட்டாங்க. தப்பு பண்ணாலும் கர்த்தர் திரும்பவும் தோட்டத்தில் உலா வரும்போது முதல்ல கூப்பிடுறது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு தான் கேட்டார். அவருக்கு நல்லா தெரியாது, அவருக்கு தெரியாதா ஏவாள் தான் வந்து அந்த கனியை சாப்பிட்டு ஆதாமுக்கு கொடுத்து அவங்க நிர்வாணியாக ஆயிட்டாங்கன்னு கர்த்தருக்கு தெரியாதா? ஆனாலும் கர்த்தர் அந்த பெண்ணை வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா மொத்த அதிகாரத்தையும் தேவன் யாருக்கு கொடுத்துருந்தான்னா ஆதாமுக்கு கொடுத்துருந்தார். அப்போ ஆதாமை கூப்பிட்டு கேட்கும்போது ஏவாள் தான் அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏவாள்கிட்ட கேட்கும்போது சர்ப்பம் பண்ணாங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ சர்ப்பத்துக்கு தேவன் தண்டனை கொடுத்துட்டு சொல்கிறாரு, உன்னை தானே அவன் வஞ்சிச்சான், உன்னை வஞ்சிச்சதன் மூலமாகத்தானே உன் குடும்பம் இன்னைக்கு சீரழிய, இன்னைக்கு நீ ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போகிறதற்கு காரணமாக உன் மேலே ஒரு பழி வந்துடுச்சு பார்த்தியா? அப்போ உன் மூலமாகவே அவனை நசுக்குவதற்கான, இல்லை அவனை இல்லாமல் பண்ணுவதற்கான காரியங்களை நான் உன் மூலமாகவே செய்கிறேன்னு தேவன் குறையாக, அதாவது முத்திரை போடப்பட்ட அந்த மகளை தான் தேவன் திரும்பவும் ஆசீர்வதிக்கிறார். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும். நீ ஸ்திரீயை தானே வந்து ஏமாத்தின, நீ அவளை ஏமாத்திரலாம், அவள் வந்து ரொம்ப பலவீனவன்னு நீ நினச்சிட்ட பத்தியா, அவள் மூலமாகத்தான் நான் உன்னை பலவானா நீ நினச்சிட்டு இருக்க பத்தியா, உன்னை நான் அழிப்பேன்னு தேவன் வந்து என்ன செய்கிறார், சர்ப்பத்துக்கிட்ட சொல்லுகிறார். அப்போ நம்மளால் நம்ம குடும்பத்தை மட்டும் கட்டுறதில்லை, நம்மளால் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரத்தையும் தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் மட்டும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தேவ பயத்தோட பக்தியோட நடக்கிற ஒரு பெண்ணாக இருந்துட்டா அப்படின்னா அவள் தன் குடும்பத்தை கர்த்தருக்குள்ள நடத்துறது மட்டும் இல்லை, பிசாசோடைய சகல கிரியைகளையும் அழிக்கத்தக்கதான பலத்தையும் தேவன் அந்த மகளுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அப்போ நமக்குள்ள இருக்கிற தேவனாகிய கர்த்தர், நம்மளை ரட்சித்த தேவனாகிய கர்த்தர் அந்த பிசாசோடைய தலையை நசுக்குவார். நீங்க எந்த ஜெப கூட்டத்திலையும் பாருங்க, பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு முதல்ல இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஏன் ரொம்ப ரொம்ப சகோதரர்களை காணவே மாட்டேங்குது, ஏன் எப்போதுமே பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு.
ஏன்னா அந்த பெண்களுக்குள்ள தேவன் அந்த உணர்வை கொடுத்திருக்கிறார். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த பெண்கள் மூலமாக அவங்க சந்ததிக்காக அவங்க குடும்பத்திற்காக ஏறெடுக்கிற ஜெபத்தின் மூலமாக தேவன் என்ன செய்கிறார், அந்த குடும்பத்தை அழிக்க நினைக்கிற வலு சர்ப்பத்தின் கிரியைகளை அவளுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு வல்லமையை கொண்டு கர்த்தர் அழிக்கிறார். அப்போ இந்த 3 நாளாக வந்து நான் பெண்களை குறித்து பேசணுன்னே நான் வந்து இந்த டாப்பிக்கை நான் எடுக்கல. ஆனால் தேவ ஆவியானவர் ரொம்ப பெண்களை குறித்து பேச வைக்கிறார். அது எனக்குமே ரொம்ப பலனாக இருக்குது. அப்போது நம்மளுக்குள்ள தேவன் அப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுத்துருக்கிறார். அந்த பலனை மட்டும் நம்ம சரியாக உணர்ந்து பயன்படுத்திட்டா போதும். என் புருஷன் என்னை மதிக்கலை, என் மாமியார் என்ன அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கலாம எனக்கு ஒரு பெரிய பணி பரலோகத்திலிருந்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீ வீட்டு வேலை தானே செய்கிற அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லலாம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்குது. எனக்கு நான் வந்து ஒரு பெரிய முதலாளிக்கு நான் வந்து ஊழியம் செய்கிறேன். நான் வந்து தேவனாகிய கர்த்தரின் பிள்ளையாக இந்த குடும்பத்தை நடத்துகிற ஒரு பெரிய பொசிஷனை தேவன் எனக்கு கொடுத்துருக்கிறார். நம்மளுடைய ஃப்ரீ டைமில் நமக்கு கிடைக்கிற நேரத்தில் தேவனோடு உறவாடுவதன் மூலமாக, நிறைய வேதத்தை வாசிக்கிறதன் மூலமாக, நம்மளுக்கு முடியும் அப்படின்னா சில ஜெபக்கூட்டங்களுக்கு போகிறதன் மூலமாக, தேவ செய்திகளின் மூலமாக நம்ம இருதயத்தை தேவனுக்காகவே நம்ம எப்போதும் பண்படுத்தி வைத்திருந்தோம் அப்படின்னா அதன் மூலமாக பிசாசானவன் நம்ம குடும்பத்திற்குள்ள நுழையாதபடி தேவன் காத்துக்கொள்வார். நம்ம கண்களை எப்போதுமே தேவன் வந்து ஷார்ப்பாக மாற்றிடுவார். நீங்கள் பைபிள் தொடர்ந்து படிக்கிறவங்களா இருந்தால் உங்கள் கண்ணை ஃபஸ்ட்டு தேவன் வந்து மாற்றுவார். அதாவது ஒரு காரியத்தை எப்படி பார்க்கணும், ஒருத்தர் பேசுகிறத எப்படி வந்து பார்க்கணும். பேசுகிறத பொதுவாக கேட்பாங்க இல்லையா, ஆனால் பேசுகிறத எப்படி பார்க்கணும், அவங்க இருதயத்தில் என்ன இருக்குது, எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தேவன் கர்த்தரோடு நடக்கிற ஒரு மகளுக்கு மகனுக்கும் காட்டுவார். அது பெண்களை பற்றி பேசுறதுனால சொல்கிறேன், மகளுக்கு தெளிவாக காட்டுவார். அப்போ ஏன் என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் என் குடும்பம் இப்படி இருக்குது, ஏன் நான் இந்த காரியத்தில் சரியா இல்லை? முதல்ல தேவன் நமக்குள்ளே இருக்கிற நிறைய குறைகளை கற்றுக் கொடுப்பார். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் நீ இது சரியில்லை, ஏன் நீ நிறைய செலவழிக்கிற, ஏன் நீ வந்து நிறைய சோம்பேறியாக இருக்க, நீ ஒழுங்காக சமைக்க மாட்டேங்கிற, இப்படி நிறைய சொல்லும்போது நமக்கு கோபம் வரும். எப்போ பார்த்தாலும் நான் எவ்வளோ செஞ்சாலும் என் குடும்பத்தில் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இதே இது நம்ம வந்து கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது கர்த்தரே நமக்கு உணர்த்துவார், இல்லைம்மா நீ இந்த காரியத்தில் உன்னை நீ திருத்திக்கோ, நீ இப்படி திருத்துறதன் மூலமாக உன் குடும்பத்தில் இப்படிப்பட்டவளா இப்படி மாறிட்டான்னு ஒரு மாற்றத்தை அவங்க உணர்வாங்க. இந்த மாற்றத்துக்கு காரணம் நீ வந்து கர்த்தருக்குள்ள நடக்கிறது தான் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ தேவனுக்குள்ள இருக்கிற ஒருத்தவங்க வாழ்க்கையில இப்படியெல்லாம் மாற்றம் வருமானு தெரிஞ்சுப்பாங்க. நீ ஒன்றை முதல்ல மாற்றுன்னு தேவன் வந்து கற்றுக் கொடுப்பார். அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தையும் அழிக்கத்தக்கதான பலனை தேவன் ஒரு மகளுக்கு முழங்கால்ல கொடுத்திருக்கிறார்.
நம்ம எலும்புலேருந்து உருவாக்கப்பட்டோம் இல்லையா? அதனால் நம்ம முழங்கால முடக்கும் போது நம்ம குடும்பத்தோடைய எல்லாமே வணையப்பட்டு சமாதானமாக குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல் அவர் கையில் இருக்கிற ஒரு குடும்பமாக நம்ம குடும்பம் மாறிடும். ஆனால் தேவன் வந்து ஸ்திரீக்கு வந்து அது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டுன்ட்டு இல்லை, அது வந்து ஒரு நன்மை. நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை பெறுவாய். அப்போ வேதனையோட பிள்ளை பெறுவாய். இந்த உலகத்தில் எந்த உயிர் பிறந்தாலும் ரத்தத்தில் தான் பிறக்கும் இல்லையா? எந்த ஒரு குழந்தையாவது ரத்தமே இல்லாமல் பிறந்ததுன்னு சொல்லவே முடியாது. அது நார்மல் டெலிவரியோ சிசேரியனோ எந்த ஒரு குழந்தையும் ரத்தத்தின் மூலமாக தான் பிறக்கும். அப்படிதான் தேவன் இந்த உலகத்தில் ரட்சிப்பையும் ரத்தத்தின், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்து தேவன் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு தூரம் அவர் நம்ம மேலே பிரியம் வைத்திருந்தார், நமக்கு எவ்வளோ பெரிய கனத்தை வந்து தேவன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் பிள்ளை பெறும்போது நம்ம வேதனையோடு பிள்ளை பெறுகிறோம். அப்படித்தான் தேவன் இயேசு கிறிஸ்துவும் ஒவ்வொரு முறையும் ஒரு ஆத்மாவை தன்னுடைய சரீரத்தின் மூலமாக, அந்த வேதனையின் மூலமாக பெற்றெடுக்கிறார். நாம தான் தப்பு பண்ணிட்டோம். நாம தான் ஏதேன் தோட்டத்தில், அதாவது நாமனா பெண்களை சொல்கிறேன், அதாவது ஏவாளாகி அவங்க தான் தெரியாமல் பழத்தை சாப்பிட்டு கணவருக்கு கொடுத்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போனாங்க. ஆனால் அந்த மக கையில தான் திரும்பவும் தேவன் வந்து என்ன கொடுக்குறாரு, நீ எப்படி கர்ப்ப வேதனைப்பட்டு ரத்தத்தில் ஒரு பிள்ளையை பெற்று எடுக்கிறியோ இதே போல தான் தன்னுடைய சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்து இரத்தத்தின் மூலமாக இந்த உலகத்தில் ரட்சிப்பை என் பிள்ளை மூலமாக நான் கொண்டு வருவேன்னு நம்மளை தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புமையாக, அதாவது அவர் கூட நம்மளை கம்பேர் பண்ணவே முடியாது. ஆனால் நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு தடவையும் நம்ம பிள்ளை பெற்று எடுக்கும்போது கர்த்தர் எவ்வளவு வேதனைப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பெறுவதற்கே எப்பா நம்மளால் முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சரீரம் அவ்வளவு புண்பட்டு வேதனைப்படுது. நீங்கள் என்னது குழந்தை பெறுகிறதற்கு முன்னாடி ஒரு மகளையும் குழந்தை பெறுவதற்கு அப்புறம் ஒரு மகளையும் பார்த்தீங்கன்னா சரீரம் வைஸ் அவங்களுக்குள்ள நிறைய மாற்றம் இருக்கும். அந்த முதுகில் போடுற அந்த இன்ஜெக்ஷன் வந்து ரொம்ப வருஷத்திற்கு அவங்களுக்கு வலியை தர்றது, அந்த பிரசவ காலத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் சந்திக்கிறது, சரீரம் பலப்படுகிறது. அந்த அந்த ப்ரெக்னென்சி டைமில் தான் நிறைய பேருக்கு சுகர், பிபி, தைராய்டு ப்ராப்ளம்னு வர்றது. ஒரே ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறதுக்கு ஒருத்தருடைய சரீரம் இவ்வளவு பாடுபடும்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் அவர் வந்து தன்னுடைய ரத்தத்தினால பெற்றெடுத்திருக்கிறாரே, அவர் சரீரம் எவ்வளவாக பாடுபட்டிருக்கும். அதை உணரக்கூடிய தன்மையை தேவன் பெண்களாகி நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம குறைவுள்ளவர்கள்னு உலகத்துல சொல்லலாம், பலவீனர்கள்னு சொல்லலாம், அற்பமானவங்கள்னு சொல்லலாம்.
நம்மளை என்னெல்லாம் மொழிகள் பேச முடியுமோ அப்படியெல்லாம் நம்மளை பேசலாம். ஆனால் நம்மளை உயர்வாக பார்க்கிற ஒரு கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறாருங்கிற சிந்தை நம்மளுக்குள்ளே இருக்குமானால், நம்மளை சுற்றி பேசுகிற எல்லாவற்றையும் புறம் தள்ளி விட்டுட்டு என் குடும்பத்தை கட்டி எழுப்பணுங்கிறதுலையும், என் குடும்பம் கர்த்தருக்குள்ளே நடக்கணுங்கிறதுலையும், நம்முடைய சந்ததி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணுங்கிறதுலையும் அந்த மகள் கான்சென்ட்ரேட் பண்ணுறவளாக இருப்பாள். அப்போ பெண்ணாகிய நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. மேபி உலகத்தில் வேண்டாம் அற்பமான காரியம்னு அவங்க அற்பமான வேலை செய்கிறவன்னு சொல்லலாம். ஒரு கம்பெனி சிஇஓவாகவே ஒரு மகள் இருந்தாலும் அவளை ஒரு பெண்ணாக பார்க்கிற கண்கள் இன்னமும் உலகத்தில் இருக்குது இல்லையா? ஆனால் நம்ம அற்பமானவர்களாகவே இருந்தாலும் நீ ஒரு பெரிய ஒர்க்குக்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கேம்மா அப்படின்னு பரலோகத்திலேருந்து அப்பப்போ நமக்கு செய்தியை தேவன் வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எவ்வளோ பெரிய தேவன் இல்லையா? அதாவது ஆண் பிள்ளை தான் பெறணும்னு நம்ம வேதத்தில் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்னாள் முதற்கொண்டு நான்லாம் யோசிப்பேன், எதுக்கு பெண் குழந்தை பெற்றா அதை வந்து கர்த்தருக்கு கொடுக்க முடியாதான்னு. ஆனால் மேபி ஆண் பிள்ளையை வேணால் அந்த வேதம் முழுக்க நிறைய பேர் கொண்டாடி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் கொண்டாடுகிறது பெண்களாகி நம்மளை தான். இதெல்லாம் நினச்சி பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன். தேங்க்யூப்பா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ நமக்கு தேவன் ஒருத்தர் இவ்வளோ பெரிய டாஸ்க்கை கொடுத்துருக்கிறார். அப்போ பெண்களாகிய நாம் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். உடனே டப்பு டப்புன்னு கோவப்படுறது, டக்கு டக்குன்னு வார்த்தையை விடுறது, எரிச்சப்படுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக வரும். கேட்டால் அந்த வந்து பீரியட்ஸ் டைமில் மூட் ஸ்விங்னால அப்படி பேசுகிறேன்னு 1000 சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தருக்குள்ளே இருக்கிற நமக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாக நடத்துகிற கிருபையும் பலனையும் தேவன் கொடுப்பார். இப்போ நம்ம குடும்பம் சரியில்லைன்னா நாம் முழங்கால முடக்கணுங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதனால் இருக்குமோ இதனால் இருக்குமோ, அவங்க என் புருஷனுக்கு இதை சொல்லி கொடுத்துட்டாங்க, அதனால தான் என் குடும்பத்தில் சண்டை, அவங்க எப்போ வந்து போனாலும் எங்கள் வீட்டில் சண்டைன்னு இன்னொருத்தரை ப்ளேம் பண்ணாமல் நான் கர்த்தருக்குள்ளே இருக்கிறேன், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்குமானா நம்மளை குடும்பத்தை கர்த்தர் அமைதியாக சமாதானமாக நடத்தி தருவார். எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது இந்த தெய்வ செய்தி எடுக்கும்போது. உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.